கம்ருதீனும் அரோராவும் மோதிக்கிறாங்க. இதில் கடைசியில் அரோகரான்னு அரோரா போய் உட்காந்து அழதான் ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அக்யூசேஷன் எல்லாமே ரொம்ப சீரியஸான நிலைமையில இருக்குது. கம்ருதீன் நிறைய அக்யூசேஷனை அரோரா மேலே சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இந்த ட்ரியாங்கல் லவ் கிரியேட் ஆனதுக்கு காரணமே நீ தான், பார்வதியை கடுப்பேற்றுறதுக்கு தான் என்கிட்ட ரொம்ப க்ளோஸாக நீ அப்ரோச் பண்ண, அதுவும் இல்லாமல் நான் திவ்யா கிட்ட போய் சாரி கேட்டதுக்கு அதையும் நீ ஒரு விதமாக தப்பாக பேசிகிட்டே இருக்கிற. அரோரா இப்படி ரொம்ப சோகமாக அழறத பார்த்த எல்லாருமே வந்து அவங்களுக்கு சமாதானப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்வதி அங்கேருந்து பார்த்துட்டு ஏன் இந்த கம்ருதீன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு திங்க் பண்ணின்னு இருக்கிறாங்க. ஸோ கம்ருதீன் அரோரா கிட்டவும் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. கம்ருதீனோட ஃப்ரெண்டு ஃபேமிலி விசிட்டில் அவர் சொல்லிட்டு தான் போனார், அரோரா கிட்ட நீ பார்த்து இருன்னு அட்வைஸ் பண்ணிட்டு போனார். அந்த ஒரு ரீசனாக இருக்கலாம் மேபி. இல்லைன்னா இப்போ வந்து ஃபைனல் அப்ரோச் ஆகிறதுனால இருக்கிற கொஞ்சம் டேஸில் என்னெல்லாம் பேசுனா எப்படிலாம் நம்ம ஃபேமஸ் ஆகலான்னு இருக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.